மலச்சிக்கலை போக்க ஒரு அற்புதமான ஹோம் ரெமெடி. அதோட மூளையுடைய செயல்திறனை அதிகரிக்க முடியும். பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்களுடைய பற்றாக்குறையிலிருந்தும் நம்மளை காப்பாற்றிக்க முடியும். இந்த தயமின், நியாசின், பைரிடாக்சின், சைனோகோபாலமின், பயோட்டின்ங்கிறலாம் சொல்கிறாங்களே, அதோட தான் சொல்கிறேன். தெளிவாக பார்த்துங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நாட்டு ரக வெண்டைக்காய். இந்த காம்போடு இருக்கிறது முக்கியம். அது வாடாமல் இருக்கணும். இந்த மாதிரி முடிஞ்ச வரை ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கணும். ஸோ தெளிவாக பார்த்துங்க. இளம் காய், முத்துனது கிடையாது, பர்ஃபெக்டாக இருக்குது. அதுக்காக நீங்கள் அங்கே போய் பிச்சு பிச்சு பார்த்து வாங்க முடியாது. தொடையிலேயே தெரிஞ்சிடும் இது ஃப்ரெஷ்ஷாக இல்லையான்னு. உள்ளே இருக்கிற அந்த விதை தான் முக்கியம். துவர்ப்பு உவர்ப்பு, சரிங்களா? அதுக்கு இது ரொம்ப முக்கியம். கசப்பு சுவையிலையும் சேரும். இது பச்சையாக கூட சாப்பிட முடியும். இது கரந்தை உணவு கிடையாது. மரச்செக்கு நல்லெண்ணெயை பயன்படுத்தி வைக்கணும். மிளகா கூட்டு ஆட்டி வைக்கணும். சிக்கன் குழம்புக்கு எப்படி மிளகா கூட்டு தயார் பண்ணுவோமோ அதே மாதிரி தயார் பண்ணி இதை வந்து பார்த்திங்கன்னா அறுத்து கொஞ்சம் மரச்செக்கு நல்லெண்ணெய் கல்லுப்பு போட்டு இதை வந்து அந்த வ வறுத்து அந்த வழுவழுப்பை கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போட்டு செய்து பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும். மலச்சிக்கலுக்கு தீர்வு தரும். மூளையுடைய செயல்திறன், ஞாபக சக்தி, மைண்டில் ஞாபகம் வச்சுக்கங்க. அற்புத பலன் தரும். அறுபத்தைந்து வயதில் பவுனம்மாவும் நாற்பத்தி மூன்று வயதில் நானும் உணவே மருந்துன்னு வாழ்கிறதுக்காக ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சதை, சாதாரணமாக கிடைக்கக்கூடியதை எந்தெந்த தருணத்தில் எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தி பலன் பெறுறதுங்கிறத நாங்கள் பலன் பெற்றதை உங்கள் முன்னாடி வைக்கிறோம். சூரிய குளியலுக்கு பிறகும் நம்மளுடைய பிரம்ம முகூர்த்த குரு வித்தைகளுக்கு பிறகு எடுங்க, அற்புத பலனை தரும். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். ஃபாலோ பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பல்.